ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா மணக்க மணக்க ரொம்பவே சிம்பிளாக நல்ல ருசியான ஒரு rasam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. இந்த rasam மட்டும் இருந்தால் போதும், இது கூட சிம்பிளாக ஒரு துவையல் அப்படின்னா ஒரு பொரியல் இருந்தால் போதும், சாப்பிட்டே முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த நல்ல டேஸ்டியான சிம்பிள் அண்ட் ருசியான rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த rasam பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை ஊற வைக்கிறதுக்காக நம்ம வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் வாட்டர்லேயும் ஊற வைக்கலாம், பட் ஹாட் வாட்டர் சேர்த்து ஊற வைக்கிறப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா ஊறி வரும், சீக்கிரமாகவும் ஊறிடும். அதனால தான் ஹாட் வாட்டர் சேர்த்துருக்கோம். இப்போ இது வந்து தனியாக இருக்கட்டும். இது ஊறி இந்த புளி ஊறி வரத்துக்குள்ளே நம்ம ரசத்துக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு மசாலா அரைக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம், அதாவது தனியாக சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் மிளகுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரே ஒரு வரமிளகா, அதான் வத்தல் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரசத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இந்த மாதிரி தான் அரைக்கணும். நைஸ் பவுடராக வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு வந்து அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 4-5 கருவேப்பிலை வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து சும்மா லைட்டாக ஒரு டைம், லைட்டாக ஒரு 1 or 2 times வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து அப்படியே கொஞ்சம் தனித்தனியாக கொர கொரப்பாக இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய புளியை பாருங்கள். 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுட்டோம். சுடுதண்ணியில் ஊற வச்சதுனால ரொம்பவே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தொக்கை வந்து நம்ம எடுத்து வெளியில் போட்டுடணும். அதாவது வெறும் இந்த ஜூஸ், அந்த புளியோட தண்ணி மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால் இதை வந்து நல்லா கரைச்சிட்டு இந்த புளி தொக்கை வந்து நம்ம வெளியில் கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். அடுத்ததாக 2 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பழுத்திருக்கக்கூடிய தக்காளி. 2 தக்காளி எடுத்து அதோடைய மேல் காம்பு பகுதியை நீக்கிட்டு வெறும் தக்காளியை மட்டும் 8 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த புளியோடு சேர்த்துக்கலாம். புளி ஜூஸ் அதோடு சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து இந்த புளியோட நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கணும். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதாவது நல்லா மேஷ் ஆகணும். இந்த புளியும் இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய ஜூஸும் வந்து அதோட நல்லா சேர்ந்து கலந்து வரணும். உங்களுக்கு ரசத்தை பார்த்தாலே தெரியும் அது எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கிறப்ப தான் வந்து இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ரசத்துக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக rasam பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சூடாக விட்டுறலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்து இதை பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம ரசத்துக்காக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 2லேருந்து 3 காஞ்ச மிளகா வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அப்படியேவும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு டைம் இல்லை ஒரு 2 டைம் வந்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளியை சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நாலாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் அப்படின்னா லோ ஃப்ளேமில் ஒரு 5 to 7 minutes வந்து குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ரசத்துக்கு வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நார்மல் வாட்டரை வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கம கமன்னு rasam சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளுடைய ருசியான rasam வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு அப்படி ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வீக்லி ட்வைஸாச்சும் இதை நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட ஒரே ஒரு பொரியல் அப்படின்னா துவையல் இருந்தால் போதும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.